panithuligal நவம்பர் 21, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு நியாயமான காத்திருத்தல். தியான வசனம் ஏசாயா 30:18. ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். இன்றைய நாளுக்குரிய தியானத்துல அபினவ் என்கிறவருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை சாட்சியாக பார்க்கலாம். கடினமாய் நடத்தக்கூடிய முதலாளி அமைந்ததால அபினவுக்கு நீண்ட நேரம் மனச்சோர்வோடு வேலை செய்யக்கூடிய நிலைமை ஏற்பட்டது. தன் வேலையை விட்டுவிட எண்ணினார். ஆனாலும் அவருடைய பொறுப்புகள் அதிகமாயிருந்தது. ஒரு கணவனாக, ஒரு தகப்பனாக வீட்டு கடன் அடக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் வேலையை விட்டு விடுவதற்கு அவர் முயற்சி தான் செய்தார். அவருடைய மனைவி அவரிடத்துல, நாம் கொஞ்சம் காத்திருக்கலாமே, தேவன் நமக்கு என்ன தருகிறார் என்று பார்க்கலாம் என்றாங்க. பல மாதங்கள் கழித்து அவர்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டதாம். அபினவுக்கு புதிய வேலை கிடைத்ததாம். தன் குடும்பத்தினரிடம் அதிக நேரம் செலவழிக்க கூட முடிந்ததாம்
அத்தனை மாதங்கள் என்பது நீண்ட காலம்தான். ஆனா தேவனுடைய குறித்த நேரத்துல வெளிப்படும் அவருடைய திட்டத்திற்காக காத்திருக்கிறதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
என்று அபினவ் கூறுகிறார். பாடுகளுக்கு மத்தியில தேவனுடைய குறித்த காலத்திற்காக காத்திருப்பது கடினம்தான். அத்தருணத்துல நம்முடைய திட்டத்தை அரங்கேற்க தூண்டப்படுவோம். இஸ்ரவேலர்கள் அதைத்தான் செய்தார்களாம். சத்துருக்களின் அச்சுறுத்தல்களிலிருந்து தங்களை காத்துக்கொள்வதற்கு தேவனிடத்தில் திரும்பாம எகிப்து தேசத்திடம் உதவி கோரினார். என் வாக்கை கேளாமல் பார்வோனின் பலத்தினாலே பலக்கவும் எகிப்தின் நிழலிலே ஒதுங்கவும் வேண்டும் என்று எகிப்துக்கு போகிறவர்களும் ஆகிய முரட்டாட்டம் உள்ள புத்திரருக்கு ஐயோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 30:2 இதை வாசிக்கலாம். ஆனா தேவன் அவர்களிடம், நீங்கள் மனம் திரும்பி என்னை நம்பினால் நீங்கள் பலப்பட்டு மீட்பை பெறுவீர்கள் என்று எச்சரிக்கிறார். ஆனால் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார் என்றும் கூறுகிறார். வசனம் 18 இதை வாசிக்கலாம். தேவனுக்காக காத்திருப்பதற்கு விசுவாசமும் பொறுமையும் தேவைப்படுகிறது. ஆனா தேவனுடைய பதிலை நாம் பெற்றுக்கொள்ளும் போது காத்திருந்தது நியாயமானது என்பதை நாம் ஒத்துக்கொள்வோம். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்கிறது வேதம். நாம் அவரிடத்துல திரும்புவோம் என்று தேவன் நமக்காக காத்திருப்பதே அதை காட்டிலும் பெரிய ஆச்சரியமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, என்ன ஜெப விண்ணப்பத்தோடு தேவனிடத்துல இன்று நீங்க காத்திருக்கிறீங்க? உங்கள் ஜெபத்துல கேட்பவைகள் யாவும் கிடைக்கும் என நம்புங்கள், நிச்சயமாய் கிடைக்கும். பதிலுண்டா பதிலுண்டா ஜெபித்த உனக்கு பதிலுண்டா, பதில் வாரா ஜெபமுண்டானால் பதறாதே பதில் உண்டுனக்கு. பதில் வாரா ஜெபமுண்டானால் கலங்காதே பதில் உண்டுனக்கு.
பதிலுண்டு, பதிலுண்டு, ஜெபித்த உனக்கு பதிலுண்டு. பதில் வாரா ஜெபம் உண்டானால் கலங்காதே, பதில் உண்டு உனக்கு. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.